எனக்கு நார்மல் டெலிவரி ஆகும், என் உடம்பு நார்மல் டெலிவரி வந்து குழந்தைய அழகாக வெளியே வரும், என் குழந்தை ஆரோக்கியமாக வெளியே வரும், அந்த குழந்தைய நான் மகிழ்ச்சியாக வந்து கொஞ்சுறேன், இந்த மாதிரி என் ஆரோக்கியமாக என் குழந்தை வளருது, இது மாதிரி நீங்கள் நினைக்கும் பொழுது குழந்தைய பற்றி தெளிவாக வந்து சிந்திக்கணும். வெளியில் வந்த உடனே குழந்தை வந்து எந்த மாதிரி ஆளுமையாக இருக்கணும், ஒரு அதாவது எந்த வறுமையில் இருக்கிற ஒரு குழந்தை கூட வந்து மெடிடேஷன்ன்றது ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய தேவைகளை தெளிவாக அந்த பொசிஷனில் அப்படி விரித்து உக்காரும்போது இங்கே இருக்கிற மசில்ஸு, இங்கே இருக்கிற எலும்புலாம் வந்து கர்ப்பிணி பெண்ணுங்களுக்கு இரும்பு சத்து அத்தியாவசிய தேவை. அப்போ வந்து நம்ம வந்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். இந்த கஞ்சியை வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த கஞ்சியை காலையில் வெறும் வயிற்று நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த கஞ்சி அதே மாதிரி ஒரு டம்ளர் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்கல்ல சார், அவங்க வந்து இந்த நோக்கு வர்மத்தில் என்னென்ன மாதிரியான எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம் சார்? அதனால பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது சார்?
முதல்ல வந்து நம்ம இப்போ இருக்கிற கர்ப்பிணிக்கும் நம்ம முன்ன நம்ம அம்மாவாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், பாட்டி அந்த ஒரு விஷயத்துலேருந்து வருவோம்.
தாத்தா பாட்டி.
ஃபஸ்ட்டு வந்து இப்போ இருக்கிற கர்ப்பிணிகளுக்கு வந்து அந்த குழந்தை பிறப்புன்றது ஒரு பாக்கியம், கரெக்டுங்களா? அந்த ஒரு விஷயத்தோடு அவங்க வாழும்போது அவங்க கொஞ்சம் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு ஆரோக்கியமாக வந்து அவங்க நார்மல் டெலிவரி ஆகும். ஆனால் அதுக்கு முன்காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு 3ஆம் மாதத்துலேயே வந்து ஒரு ஃபங்க்ஷனு, வளைகாப்பு, இது மாதிரிலாம் அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும்ன்ட்டு சொல்லுவாங்க. டிப்ரெஷன் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் திங்கிங்லாம் வந்து தெளிவாக வந்து திங்க் பண்ணணும். அதாவது குழந்தைய பற்றி தெளிவாக வந்து சிந்திக்கணும். வெளியில் வந்த உடனே குழந்தை வந்து எந்த மாதிரி ஆளுமையாக இருக்கணும், ஒரு அதாவது எந்த வறுமையில் இருக்கிற ஒரு குழந்தை கூட வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அந்த சமயத்தில் அவங்க எவ்வளோ வறுமையாக இருந்தாலும் சரி, நீ அந்த குழந்தை கூட கொஞ்சம் பேச ஆரம்பிக்கணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி என்ன மாதிரி பேசணும்னா மெடிடேஷன் மாதிரியே இருக்கலாம். மெடிடேஷன்ன்றது ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய தேவைகளை தெளிவாக சிந்திக்கிறது தான் மெடிடேஷன். தியானன்றது அதனுடைய சாராம்சமே இதுதான். தியானமாக இருங்க, தியானத்தில் இருங்கன்னா நம்மளுடைய தேவைகளை தெளிவாக அழகாக மூளையில் பதிவு பண்ணாவே போதும். இதுதான் பேசிக்கான மெடிடேஷன். அதனுடைய ஸ்டேஜ்லாம் நிறைய இருக்குது. இது கர்ப்பிணிக்கு என்னன்னா, கர்ப்பிணிக்கு என்ன இருக்கும், நார்மல் பிரசவம் ஆகணும், அந்த ஒரு கான்செப்ட்லேருந்தே இப்போ வந்து விலகி போச்சு. அதாவது ஆரோக்கியமான ஃபுட்டில் இருந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டாக வந்து அவங்க சாப்பிடும்போது ரொம்ப இயல்பாக வந்து எங்கள் அம்மாலாம் நார்மல் டெலிவரி தான் பண்ணாங்க. இப்போ இருக்கிறவங்க நார்மல் டெலிவரின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே யாரும் வந்து பயப்படுறாங்க, அதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்ட்டு சொல்ல, நீ குள்ளமாக இருக்க, குண்டாக இருக்க, ஒல்லியாக இருக்கிற, இது மாதிரி ஏதோ ஒரு தகவலை சொல்லி அவங்க குழப்பம் அடைகிறாங்க. இப்போ பேசிக்கான ஒரு விஷயம் வந்து ஒரு கர்ப்பிணி வந்து இருக்காங்கன்னாவே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி தான் அவங்க ஒரு குழந்தைய வந்து அழகாக வந்து பெற்று கொடுக்க போகிறாங்க. அவங்கள பேஷண்ட்டு சொல்கிறாங்க, கரெக்டாக? அவங்க நோயாளியா?
ஆமாம் சார். ம்.
அவங்க நோயாளியா?
இல்லை,
நான் என் மனைவிக்கு வந்து நான் போகும்போது சண்டையே போட்டேன். அவங்க நோயாளி இல்லை, நீங்கள் ஏன் நோயாளின்றீங்க, பேஷண்ட்டுன்றீங்க? ஏன்னா நம்மளுக்கு ஒரு தெரியாமல் கூட நம்மளை வந்து இப்போ உங்களை வந்து ஏதோ ஒரு அசிங்கமாக பேசிடுறேன், திட்டுறேன், உங்களுக்கு கோவம் வருதா?
கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக வருதா? ஆனால் நம்ம நோயாளியாக வந்தால் நம்ம கோவமே படல, கோவப்படவே இல்லை.
இப்போ யாருமே கோவப்படுறதில்ல.
ஒரு குழந்தை, என்னுடைய பையனை வந்து முன்ன ஒரு 10 வருஷம் முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் பேஷண்ட்டை கூட்டு வா, பேஷண்ட்டு பேர் என்னன்னு நான் அப்பயும் கேட்பேன், நீங்கள் ஏன் நோயாளி சொல்கிறீங்க? நாங்கள் நோய்க்கு வரல, கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு. நான் பேசுகிற வார்த்தையில் உங்களுக்கு அர்த்தம் புரியும். ஆரோக்கிய குறைவாக இருக்குது, ஆரோக்கிய நிறைவாகிறதுக்கு உங்கள் கையில் வந்திருக்கேன் அப்படி சொன்னால் அவங்க சிரிக்கிறாங்க. ஒரு நோயாளின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி என்னை வந்து என் மேலே திணிக்கலாம்? அந்த ஒரு விஷயம் யாருமே கேட்குறது. நான் கேட்பேன், கேட்கணுன்றேன். ஒருத்தனை வந்து நம்ம ஒருத்தர் திட்டும் போது ஏன் என்னை திட்டுற கேட்குறோம்ல, கோவம் வருது இல்லை? இது கோவமே வர்றது இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து அது ஒரு கடந்து போயிடலாம், அது என்ன ஒரு சாதாரண விஷயமா? அது சாதாரண விஷயம் இல்லை. அடுத்தவங்களும் உங்களை நோயாளியாக பார்க்கும்போது நீ நோயாளியாக மாறுறதுக்கு ஃபுல் குவாலிட்டி உங்களுக்கு வந்துடும். அதனால் இந்த ஒரு பேச்சு கூட நல்ல வார்த்தையாக பேசணும். அதனால் இந்த கர்ப்பிணிகளை வந்து உள்ளே போகும்போது என்னுடைய மனைவிக்கு நடந்தது சொல்கிறேன். அப்போதுலேருந்து நாங்கள் போனாவே வந்து அவங்க சொல்லுவாங்க, வாங்கம்மா போய் டாக்டரை பாரும்மா அன்ட்டு மரியா இதுவாக இப்போ பேஷண்ட்டுன்னு எங்களை சொல்லவே மாட்டாங்க.
ம்.
அவங்க நார்மல் தான். ரெண்டு பேர், என்னுடைய 2 குழந்தைங்க நார்மல் தான்.
ஓகே சார். இப்போ இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து என்ன மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம் சார்?
சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், அவங்களுடைய முன்ன ஒரு காலத்தில் எல்லாருமே கீழே உக்காந்து எழுந்துவாங்க. இந்த கரெக்டாக வந்து முட்டி போட்டு நல்லா உக்காந்து நம்ம பாத்திரம்லாம் விளக்குவாங்க தெரியுங்களா? அந்த பொசிஷன் தெரியுமா?
ஆமாம் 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 சார்.
அந்த பொசிஷன் வந்து வெளிநாட்டில் அது எக்ஸசைஸாக இருக்குது. இப்போ கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த பொசிஷன் யார், நம்ம பாட்டி அம்மாலாம் வந்து அந்த கீழே வந்து இப்போ எச்ச பாத்திரத்தெல்லாம் வந்து இப்போ விளக்குவாங்க இல்லை, துணி துவைக்கிறது, அந்த பொசிஷன் தான் வந்து நார்மல் டெலிவரி ஃபஸ்ட் எக்ஸசைஸ்.
ம். விளக்குவாங்க, துணி துவைக்கிறது.
அந்த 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 தொடையும் அந்த காலும் வந்து இந்த இந்த பொசிஷனில் இருக்கும்போது இந்த சபரிமலையில் ஐயப்பன் வந்து உக்காந்துருப்பார் பாருங்க, அந்த பொசிஷனில் அப்படி விரித்து உக்காரும்போது இங்கே இருக்கிற மசில்ஸு இங்கே இருக்கிற எலும்புலாம் வந்து விரிவடையும்.
ஆமாம் சார்.
அது வந்து பெஸ்ட் எக்ஸசைஸ். சும்மானாவது அந்த எக்ஸசைஸ் அவங்க பண்ணுறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி வாக்கிங், அந்த வாக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப இது. அதே மாதிரி நீர் சத்து குறையமாக பார்த்துக்கணும். நீர் சத்து வந்து எப்போவுமே வந்து பேலன்ஸு வந்து கரெக்டாக வச்சுக்கணும், நல்லா சாப்பிடணும். அதே மாதிரி பிடிச்ச உணவு தான் சாப்பிடணும், கொஞ்சம் குறைவாக சாப்பிடணும். அதே மாதிரி ஈவினிங் வந்து அவங்க அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை தவிர்த்துட்டு ஈவினிங் வந்து மசாலா இல்லாமல் சாப்பிட்டாவே போதும். இரவில் தான் அந்த குழந்தைகளுடைய அந்த உடம்புக்கும் இந்த அதான் கர்ப்பிணிகளுக்கும் உடம்புக்கும் குழந்தையுடைய அந்த உடம்புக்கும் ரிலேஷன்ஷிப்பு எல்லாமே வந்து ஆழ்ந்த தூக்கத்தில் தான் நடக்கும். அது ஜீரண கோளாறு இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய வந்து இந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து சும்மா அட்டன் பண்ணுவேன். உங்கள் குழந்தை இந்த என்ன பண்ணுது, ட்ரீட்மெண்ட் வரும்போது என்ன பண்ணுது, அவன் வந்து கொஞ்சம் இது மாதிரி இதுவாக இருக்குது, மன வளர்ச்சி குழந்தை. இவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு சின்ன அடைப்பான ரூமில் வந்து அவங்களுடைய இரவு தூக்கத்தை அவங்க கழிக்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ரொம்ப கர்ப்பிணி பெண்கள் காற்றோட்டம் இருக்கிற பிரீத் நல்லா இருக்கணும். மூச்சு பயிற்சி நிறைய நிறைய மூச்சு பயிற்சி, சீரான மூச்சு நல்லா உடம்புக்கு இருக்கணும். அதை வந்து இரவில் வந்து தூங்கும்போது அந்த ஒரு ஜன்னலெல்லாம் மூடிட்டு கொசு வருது என்று அந்த கொசுவத்தை தூக்கின்னு அந்த இருக்கிற புழுக்கத்திலேயே இருக்கும்போது அவங்களுடைய உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் பற்றாக்குறை நிறைய வரும். பிராணசக்தி கம்மியாகும் போது அவங்களுடைய குழந்தை வந்து கொஞ்சம் வளர்ச்சி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து கவனிக்கணும். இது வந்து என் அனுபவத்திலே நிறையா இருக்குது. இந்த ஏசியில் படுக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஏசி காற்று போதுமானது. அந்த ஏசி இல்லாத பட்சத்தில் எல்லா ஜன்னலையும் மூடிட்டு அவங்க கொசுக்காக அந்த மூடுறதெல்லாம் ரொம்ப தவறானது. அவங்க காற்றோட்டமாக இருக்கிற அந்த இடத்துல தான் படுத்துக்கணும். இது ஒரு விஷயம். அடுத்தது ஹெல்த்து ஃபுட்டு. ஹெல்த்து ஃபுட்டுன்றது அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி மசாலா பொருள் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லது. ஈஸியாக ஜீரணமாகும். அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு தான் சாப்பிட்ணும். கொஞ்சம் குறைவாக சாப்பிட்டாவே போதும். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான். சில வந்து சாம்பல் உருவம் பிடிக்கும், சில மாம்பழம் புளிப்பு பிடிக்கும். அதெல்லாம்
என்னென்ன ஃபுட்டுன்னு சொல்கிறீங்களா சார்? அது
என்னென்ன ஃபுட்டுனா வந்து நான் ரெகுலராக வந்து நான் யூஸ் பண்ணது, அதாவது என்ன இது வேணும்னா நம்ம ஒரே ஒரு ஃபுட்டு மட்டும் அடிஷ்னலாக கொடுத்தா போதும் சார்.
அதான் நோக்கு வர்மத்தின் கலையில் என்னென்ன?
மற்றபடி அவங்க எல்லா ஃபுட்டும் அவங்களுடைய பாரம்பரியமாக வந்து அவங்க அம்மாவுடைய சமையல், அவங்களுடைய சமையல், பிடிச்ச உணவே போதும். வீட்டு சமையலாக இருந்தால் ரொம்ப நல்லது. இதுக்காக அடிஷ்னலாக ஒரே ஒரு ஃபுட்டு தான், அந்த கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, அதுக்கப்புறம் மூங்கில் அரிசி, அதுக்கப்புறம் வந்து காட்டு யானம். இந்த 4 விதமான அரிசி எல்லாமே ஈக்குவல். ஒரு கால் கால் கிலோ வாங்கிக்கோங்க. ஒரு கால் கால் கிலோ வாங்கிக்கோங்க.
இது நார்மலாக ஆயுர்வேதிக் கடையிலே கிடைக்கும்ல சார்?
நார்மலாக எல்லா அரிசி கடையிலே கிடைக்கும் சார். 4 விதமான அரிசியை ஒரு சம அளவு எடுத்து அந்த லைட்டாக வந்து கடாயில் வறுத்துட்டு அதை வந்து மாவு மிஷினில் கொடுத்து அதை வந்து கோதுமை மாதிரி நல்லா அரைச்சிட்டு அதை டெய்லி காலையில் 1.5 ஸ்பூன், டெய்லி காலையில் 1.5 ஸ்பூன் வந்து 1.5 டம்ளர் தண்ணியில் கலந்துட்டு நல்லா சுடு தண்ணி சுட வச்சு கஞ்சி மாதிரி காய்ச்சிட்டு ஆறின பிறகு அவங்க வெறும் வயிற்றுல காலையில் எம்டி ஸ்டொமக்கில் அதை குடிச்சிட்டா அதில் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு தேவையான நீர் சத்து, நரம்பு மண்டலத்துக்கு தேவையானது நார் சத்து, அதுக்கப்புறம் வந்து ரத்த ஓட்டத்துக்கு தேவையான சத்துக்கள், ஹீமோகுளோபின், இது எல்லாமே வந்து அதில் வந்து அற்புதமான இது. இதை நான் வந்து A to Z குடிக்க, எல்லாரும் குடிக்க வேண்டிய ஒரு அருமருந்து இது. இந்த இதில் இருக்குது இந்த 4 விதமான அரிசி.
ஓகே சார், நீங்கள் இப்போது ஹீமோக்ளோபின் சொல்லும் போது தான் எனக்கு என்னோட கொஸ்டின் ஞாபகத்துக்கு வருது. இப்போ ஹீமோக்ளோபின்னா எவ்வளோ கண்ட்ரோலில் நம்ம இருக்கணும் சார்?
சார் பெரும்பாலும் சார் நம்மளுடைய ரத்தத்தில் வந்து அளவு தான் சார் அந்த இது. ஒன்றும் இல்லை சார், அந்த இரும்பு சக்தி நம்ம குறையாமல் பார்த்துட்டா போதும். அதுக்கு வந்து ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயமே தான். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, முருங்கீரை சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. கருவேப்பிலை நம்ம வந்து எல்லாத்துலேயும் போடுறோம். அந்த 4 வாரம் கருவேப்பிலையே சாப்பிட்டா போதும். நம்ம டிஷ்ஷில் வந்து 3 வேளை சாப்பிட்றோம். அந்த 3 வேளை சாப்பிட்றதுல ஒரு வேளைனா கருவேப்பிலை இல்லாமல் இல்லை, ஒரு 4 இலைனா சாப்பிடுங்க. இல்லை கருவேப்பிலை பொடியை வந்து செஞ்சு அது சாதத்தில் கலந்து சாப்பிடுங்க. இந்த கர்ப்பிணி பெண்ணுங்களுக்கு இரும்பு சத்து அத்தியாவசிய தேவை. அப்போ வந்து நம்ம வந்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது சார். முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது. ஒரு வாரத்துக்கு 3 நாள் அவங்க முருங்கைக்கீரையாகவும் சாப்பிட்லாம், இல்லை சாம்பாராக வச்சு சாப்பிட்லாம். அவங்க எது எதெல்லாம் போட்டு சாப்பிட்லாமோ அதெல்லாம் போடலாம். ஒன்றும் இல்லை சார், ஒரு 2 அளவுக்கு, 2 உள்ளங்கை அளவுக்கு டெய்லி சாப்பிட்டா, அதாவது ஒரு வாரத்துக்கு 3 நாள் சாப்பிட்டா போதும். இரும்பு சத்து வரைக்கும் அவங்களுக்கு நிறைய தேவைப்படும். அதனால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் கூட இரும்பு சத்து மாத்திரை தான் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம முருங்கைக்கீரையே இருக்குது, கருவேப்பிலையே இருக்குது, இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் சொல்கிற கஞ்சி, இந்த கஞ்சியை வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த கஞ்சியை காலையில் வெறும் வைத்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த கஞ்சி அதே மாதிரி ஒரு டம்ளர் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, ஒரு டம்ளர் கஞ்சியை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீரண சக்தி நல்லாயிருக்கும், உங்களுடைய எனர்ஜி வந்து அப்படியே ஸ்டெமினா நல்லாயிருக்கும். இதை வந்து நான் ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு நல்லா வந்து ஆரோக்கியமாக வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க நார்மலாக. அதே மாதிரி அவங்க மெடிடேஷனில் எனக்கு நார்மல் டெலிவரி தான் ஆகும், எனக்கு நார்மல் டெலிவரி தான் ஆகும். என் கையில் ஃபஸ்ட்டு குழந்தை சிசேரியனாக இருக்கிறவங்க ரெண்டாவது குழந்தை நார்மலாக இருக்காங்க. ஒன்றும் இல்லை, அது மெடிடேஷனில் தான். அவங்களுக்கு அந்த மெடிடேஷன் எப்படி செய்கிறது, நீங்கள் உட்காந்து என்ன பண்ணணும், உங்களுடைய குழந்தையுடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும், அது வெளியே வந்து நீ வந்து இது மாதிரிலாம் சாதிக்கணும், நீ ஒரு அறிவாளி, நீ நிறைய வந்து சாதிக்க தான் பிறந்திருக்க, பிறக்க போகிற, நீ வந்து எல்லாருக்கையிலும் நீ நிறைய பாராட்டு வாங்குவ, நான் அதை மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறேன்ட்டு குழந்தைகளை கொஞ்சம் நேரம் பேசணும். அதை பேசிட்டு நீ வந்து நார்மல் டெலிவரியாக அழகாக வந்து கரெக்டாக வந்து நீ நார்மல் டெலிவரியாக வெளியே வந்துரு குழந்தைகளை பேசி நீ உங்கள் உடம்புக்கெல்லாம் அந்த தகவலை சொல்லும் போது கரெக்டாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும். இது நம்ம மெடிடேஷனாக வந்து எடுத்துகிட்டு போகும்போது டெய்லியும் ஒரு நாளைக்கு 2-3 முறை வந்து இதே மாதிரி நினச்சிக்கோங்க, எனக்கு நார்மல் டெலிவரி ஆகும், என் உடம்பு நார்மல் டெலிவரி வந்து குழந்தைய அழகாக வெளியே வரும், என் குழந்தை ஆரோக்கியமாக வந்து வெளியே வரும், அந்த குழந்தைய நான் மகிழ்ச்சியாக வந்து கொஞ்சுறேன், இந்த மாதிரி என் ஆரோக்கியமாக என் குழந்தை வளருது, இது மாதிரி நீங்கள் நினைக்கும் பொழுது உங்களுடைய அந்த திங்கிங் வந்து குழந்தையும் வந்து அறிவாற்றலாக வந்து செயல்படுத்தும்.
நோக்கு வர்மத்தில் எண்ணங்களை மாற்றிக்கிட்டாலே கர்ப்பிணி பெண்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும்.
டெலிவரி ஆகும்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.